வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு அரசு வனத்துறை வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. 2024 உதவியாளர். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 12th முடிச்சிருந்தா போதுமானது. நிரந்தர அரசு வேலை. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 8/6/2024. இந்த ஜாபோட டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ எப்படி இந்த ஜாப்பை அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் என்ன, ஜாப் டைப் என்னது, அதுக்கப்புறம் எஜுகேஷன் என்ன தேவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு எப்போ இது வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கீழே போனீங்கன்னா அந்த ஜாப் ரிலேட்டிவாக ஃபுல் டீட்டெயில்ஸாக கொடுத்துருப்பாங்க நண்பர்களே. மறக்காம இதுக்குள்ளே வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்படி கொஞ்சம் கீழே போங்க, உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி சேலரி கொடுத்துருப்பாங்க, பெர் மந்த் வந்து எவ்வளோ சேலரி கொடுக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இவங்க இங்கே கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் இருந்துச்சுன்னா அது டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே தான் கொடுத்துருப்போம். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ம்ஸ் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேலே இருக்க ஃபர்ஸ்ட்டாக இருக்க லிங்கை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக இது வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருப்போம். நீங்கள் ஈஸியாக எல்லாமே ரீட் பண்ணுற மாதிரி டவுன்லோட் பண்ணுற மாதிரி மெத்தடில் தான் கொடுத்துருப்போம். அதனால் நீங்கள் எதுவும் சிரமப்பட தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம். இது மொத்தம் 15 பேஜஸ் இருக்குது. இதுலேயும் அவங்க ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அப்படி நீங்கள் லாஸ்ட்டாக போனீங்கன்னா அந்த ஃபார்ம் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணக்கூடிய ஃபார்ம்ஸ் கொடுத்துருப்பாங்க. இல்லை அவங்க என்ன கேட்காங்களோ அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ஓகே நம்ம ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. நம்ம குரூப் அட்மின் வந்து உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. ஓகே, இது டவுன்லோட் பண்ணுறதுக்கு அதுக்கு டவுட் இருந்தால் கூட நீங்கள் மெசேஜ் பண்ணி தெரியப்படுத்தலாம். ஓகே, மேலே நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.